Hi friends, good evening, welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து நான் வந்து இப்போது evening five five o'clock ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து டீ வச்சிட்ருக்கிறேன். டீ வச்சு குடிச்சிட்டு எங்கள் பாப்பா வந்து இந்த ஸ்நாக்ஸ் கேட்டுச்சு. இந்த வாழைப்பழம் போட்டு செய்வோம் இல்லையா கோதுமை மாவில், அது கேட்டார் கேட்டிருக்கா. அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா?
பார்த்தீங்களா, டீ கொதிச்சிட்ருக்கு. டீ வடிகட்டிட்டு டீ குடிச்சிக்கிட்டே இப்போ வந்து இங்கே பாருங்கள், இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா வாழைப்பழம் நாலு வாழைப்பழம் போட்டிருக்கேன், கோதுமை மாவு போட்டிருக்கேன், அரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன், சர்க்கரை போட்டிருக்கேன், ஏலக்காய், கோதுமை மாவு, ஏலக்காய், சர்க்கரை, அரிசி மாவு, வாழைப்பழம் ஒரு நாலு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் இப்போ நம்ம எல்லாம் நல்லா சோடா மாவு கொஞ்சம், ஒரு சிட்டிகை உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ முட்டையும் ஒரு ஒன்று ஊற்றிருக்கேன். முட்டை ஊற்றினா தான் கொஞ்சம் சாஃப்டாக வருன்றதுக்காக முட்டையும் ஒன்று ஊற்றிருக்கேன். இது பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். நம்ம டீ குடிச்சிட்டு வந்து இதை நம்ம போடலாம். ஓகே, இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாம். இல்லை அந்த கொப்பரை தேங்காய் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம டீ வடிகட்டிடலாம். இது பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நான் இப்போ இதை வந்து இந்த கையில் கொஞ்சம் போடும்போது நான் கையில் கொஞ்சம் பிசைஞ்சிக்குவேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா கலக்கியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறின வாட்டி நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். எல்லா சுகரு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம வந்து இதை வந்து நம்ம குழிப்பணியார கல்லுலேயும் ஊற்றிக்கலாம், ஆயில்லையும் நம்ம போடலாம். எப்படி போடுறதுன்னு நான் முடிவு பண்ணுறேன். டீ குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு டீ குடிச்சாகணும். நாலரை மணிக்கெல்லாம் எனக்கு டீ குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகிடும், தலைவலி வந்துடும். அந்த டைமுக்கு நான் குடிச்சே ஆகணும். உங்களுக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்குதான்னு சொல்லுங்கள். காலையில் ஒரு ஏழு மணி ஆறரைக்குள்ளே நான் டீ குடிச்சிடணும். சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே குடிச்சிடணும். இல்லைன்னா என் மண்டையே எனக்கு வெடிச்சிரும். ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு டைம் தான் நான் டீ குடிப்பேன். நடு நடுவிலலாம் நான் எதுவும் குடிக்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த டைமுக்குள்ளே குடிச்சிட்டேன்னா தான் எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். எனக்கு இல்லைன்னா உடனே தலைவலி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்குதான்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன போகிறோம்னா, இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் மொண்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி கொஞ்சம் தலை தட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்படி தலை தட்டி எடுத்து இந்த காஞ்சிருக்கு இல்லையா, இந்த எண்ணெய்க்குள்ளே இப்படியே விட்டுருங்க. இந்த கரண்டியே இப்படியே விட்டுறணும். இந்த கரண்டியை இப்படியே விட்டிங்கன்னா இந்த எண்ணெய்லாம் அதுக்குள்ளே போய் அதுவே அப்படியே வெளியே வந்துடும். வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு, அப்படியே புஃப்னு வரும். அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இது ஸ்நாக்ஸ் தெரியும். இருந்தாலும் சரி, இது எங்கள் பொண்ணு கேட்டுச்சு, சரி செய்யும் போது உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோ போடலாமே அப்படின்றதுனால தான். உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே இந்த ஸ்வீட் தெரியும் செய்யறது எப்படின்னுட்டு. இருந்தாலும் சரி நம்ம செய்யும் போது ஒரு வீடியோ போட்டு காமிக்கலாம் அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளான ரெசிபி தானே. ரொம்ப நிறைய இதுக்கு எண்ணெய் ஊற்றாதீங்க, எண்ணெய் நிறைய ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் நிறைய குடிச்சிரும். அதனால் நான் ஊற்றிருக்க அளவே ஊற்றி சுட்டிங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வேகணுன்றது கூட இல்லை, சும்மா கலர் சேஞ்ச் ஆகிட்டாலே நம்ம மா எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், அப்படியே குண்டு குண்டா குண்டு குண்டா பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இதை வந்து நம்ம சாமிக்கு பிரசாதமாக கூட வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு பிரசாதமாக வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், முட்டை ஊற்றக்கூடாது. அப்படியே நம்ம லக்ஷ்மி பூஜைலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோம்னா ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாப்பா கேட்டிருக்குது, சா சாமி ரூம் வீடியோ போடுங்க ஆண்டின்னு. போடுறேன்டம்மா, கொஞ்சம் டைம் கிடைக்கல, ஏதோ நினச்சிக்காத, நான் உனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் உனக்கு சாமி ரூம் டூர் போடுறேன்டா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், புசு புசுன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் சாயந்தரத்தில். கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு தான் கூட இது. எப்படின்னா நம்ம அரிசி மாவு கொஞ்சம் சேர்க்குறோம், கோதுமை மாவு சேர்க்குறோம், வாழைப்பழம் சேர்க்குறோம், முட்டை சேர்க்குறோம். அதனால் எல்லாமே இது ஹெல்த்தியான ஃபுட்டு தான். குழந்தைங்களுக்கு நல்ல தைரியமாக கொடுக்கலாம். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்களா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.